இங்கே இந்த சின்ன பையனுக்கு மழை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. அவன் வரைகிற டிராயிங்ல கூட மழை தான் வரைகிறான். இதை அவன் ஃப்ரெண்டு பார்த்துட்டு சூரியன் வரைகிறான். உடனே இந்த பையன் அவனை போட்டு அடிக்கிறான். இப்போ வீட்டுக்கு போனது அவங்க அப்பா ஏன் உன் ஃப்ரெண்டை அடிச்சேன்னு சொல்லி அவர் அடிக்கிறாரு. இப்போ இந்த பையன் அழுதுகிட்டே ரோட்டில் நடந்து வரான். அப்போ சுற்றி உள்ளவங்களாம் இவன் ஒரு பைத்தியம்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இந்த பையனோட அம்மா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிருப்பாங்க. இவங்க அம்மா அவங்ககிட்ட ஒரு கதை சொல்லியிருப்பாங்க. அதுல இறந்து போன அம்மா மழை காலத்துல திரும்பி வர மாதிரி இருக்கும். அதனாலதான் இவன் மழை காலத்துல அவங்க அம்மா வருவாங்கன்னு நம்பிட்டு இருக்கான். இப்போ அவங்க ஸ்கூல்ல வெளியே கூட்டு போறாங்க. அங்க இருக்க பசங்க எல்லாம் ஸ்விம்மிங் பூல்ல ஜாலியா விளையாடுறாங்க. அப்ப இந்த பையனையும் கூப்பிடுறாங்க. ஆனா இவன் மட்டும் வரமாட்டேங்கிறான். இப்போ உடனே அந்த பசங்க எல்லாம் தண்ணி எடுத்து அவன் மூஞ்சில அடிக்கிறாங்க. இவனும் சந்தோஷமா அவங்க கூட விளையாட ஆரம்பிக்கிறான். இப்ப பசங்க எல்லாம் விளையாண்டு முடிச்சதுக்கு அப்புறம் எல்லாரோட அம்மாவும் அங்க வராங்க. எல்லா பசங்களுக்கும் ஸ்நாக்ஸ் கொடுக்குறாங்க. ஆனா இந்த பையன் மட்டும் ஓரமா தனியா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். இப்ப நடந்ததெல்லாம் அவங்க அப்பா கிட்ட சொல்றான். அவங்க அப்பாவும் அவனை தூங்க வச்சுட்டு இறந்து போன தான் பொண்டாட்டியோட வீடியோ ரெக்கார்டிங்க போட்டு பாத்துட்டு இருக்காரு. இப்ப அடுத்த நாள் அவங்க அப்பா அவனை வெளியே கூட்டி போறாரு. அங்க ஒரு தாத்தா இனிமே உங்க அம்மா வரவே மாட்டாங்கன்னு சொல்றாரு. இதை கேட்ட அந்த பையன் அந்த தாத்தா கிட்ட இருந்த எல்லா பலூனையும் புடிங்கிட்டு வந்து வானத்துல பறக்க விடுறான். இப்ப வானத்துல திடீர்னு மின்னல் அடிக்குது, மழை பெய்யுது. தூரத்துல பார்த்தா அவங்க அம்மா அங்கதான் உட்கார்ந்து இருக்காங்க. உடனே இந்த சின்ன பையன் அவங்க அம்மா கிட்ட ஓடுறான். ஆனா அந்த அம்மாவுக்கு எதுவுமே ஞாபகம் இல்ல. உடனே அந்த அப்பா தங்கிட்டே இருக்க ஒரு போட்டோ எடுத்து காமிக்கிறாரு. இப்ப இந்த சின்ன பையன் தொட்டோடனே அவங்க அம்மாவுக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருது. இந்த சின்ன பையனை அவங்க அப்பா அம்மா கூட ரொம்ப சந்தோஷமா இருக்கான். அந்த பையனுக்கு அந்த அம்மா எப்படி சமைக்கணும், எப்படி துணி மடிக்கணும் எல்லாமே கத்து தராங்க. அவனோட பிறந்த நாளுக்கு கூட கேக் கட் பண்றப்போ எங்க அம்மா என் கூட வாழ்க்கை முழுக்க இருக்கணும் தான் வேண்டிக்கிறான். இப்ப இந்த மழைக்காலம் முடிஞ்சிடுது. உடனே அந்த பையன் வீட்டுக்கு வேகமா ஓடி வரான். வந்து எல்லா இடத்தையும் தேடி பாக்குறான். அவங்க அம்மாவையே காணோம். அம்மா அம்மான்னு அழுதுட்டே இருக்கான். உடனே அவங்க அம்மா ஒரு ரூம்ல இருந்து வந்து அவனை வெளியே கூட்டு போறாங்க. அவங்க எங்கேருந்து வந்தாங்களோ அந்த இடத்துக்கு போயிட்டு இனிமே நீ தான் அப்பா பாத்துக்கணும், உன் வேலையெல்லாம் நீயே செஞ்சுக்கணும்னு சொல்றாங்க. அவன் அழுதுட்டே இருப்பான். அதே நேரத்துல அவங்க அப்பாவும் அந்த இடத்துக்கு வராரு. இப்ப அவங்க ரெண்டு பேர் கண்ணு முன்னாடியே அவங்க அம்மா அந்த இடத்த விட்டு மறைஞ்சு போறாங்க. இந்த சின்ன பையன் மாதிரியே உங்க வாழ்க்கையில யார் வந்தா உங்களுக்கு நல்லா இருக்கும். அது கொஞ்ச நாளா இருந்தா கூட ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.